ஹோல்சேலில் சாரி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 10 சாரிக்கு மேலே எடுத்தால் தான் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் கொடுப்பாங்க. இங்கே நம்ம சிவாஜி நகர் சக்தி டெக்ஸ்டைல்ஸில் ஹோல்சேல் ரேட்டில் வெறும் ஒரு சாரி வாங்கினா கூட ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறாங்க. 1600 ரூபா சாரி வெறும் 750 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் போட்டு கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க இங்கே வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கிடைக்குங்க.
15,000 சாரி அது.
ஆமாம்
லாஸ்ட்டு நீங்கள் ஃபைனல் ரேட்டு 3500.
ஆமாம்.
ஓகே, என்ன சாரி பேர் என்ன?
அது காஞ்சிபுரம் சில்க்.
காஞ்சிபுரம் சில்கா?
காஞ்சிபுரம் பட்டு ரேட்டு.
ஓ, பட்டு, பியூர் பட்டு தான், Pure set.
அதில் 8 கலர்ஸ் வரும்.
8 கலர்ஸுங்களா? இது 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 ஒரு கலர்ஸ். அதில் 8 கலர்ஸ் இங்கே வச்சிருக்கீங்களா? 2 பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. 8 கலர்ஸ் வருதுங்களா? டிசைன் வந்து இந்த மாதிரி தான் வரும். பாருங்க, டிஸ்பிளேல இது கேட்லாக்ல கொடுத்துருக்காங்க. இதே டிசைன் தான் உள்ள வரும். எவ்வளோ சொன்னீங்க? 1400 ரூபா.
1400 ரூபா, 3500.
சேம் தான். பாருங்க, 1400 ரூபாய்க்கு கலர்ஸ் எத்தனை கலர்ஸ் இருக்குண்ணா இதில்?
15 கலர் வரும்.
15 கலர் வருதுங்களா?
25 கலர் வரும்.
இதில் வந்து 15 கலர் வருதுங்களா?
ஆமாம்.
அட்ரஸ் நோட் பண்ணிக்கங்க. Sakthi textiles, Shivaji Nagar, Bangalore, Taj hotel பக்கத்தில் இருக்கு.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சிவாஜி நகர் ஷாப்பிங் பிளேஸ் தான் வந்திருக்கிறோம். அது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குங்க. ட்ரெஸ் எல்லாம் வந்து இங்கே தான் வந்து ஜாஸ்தி வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு பெரிய ஷாப்பிங் பிளேஸ் இது சிவாஜி நகர். சிவாஜி நகர் எல்லா ஐட்டமும் கிடைக்கும். சிவாஜி நகர்லேயே வந்து தாஜ் ஹோட்டல் பக்கத்துலேயே அப்படியே வந்து சக்தி டெக்ஸ்டைல் இருக்கு. அங்கே தான் வந்து சேரீ கடைக்கு தான் வந்திருக்கிறோம் நம்ம வீடியோ பிடிக்கலான்ட்டு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரொம்ப ரேட் கம்மியாக கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஹோல்சேல் ரேட்லேயே வந்து ரீட்டைலுக்கு கொடுக்குறாங்க. ஹோல்சேலில் வந்து ஒரு 10 சேரீ எடுத்தால் தான் ஹோல்சேல் ரேட்டில் நம்ம வாங்க முடியும். இங்கே வந்து ஒரு சேரீ கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்குறாங்க. எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு ஃபுல் டீட்டெயில் நம்ம கேட்போம்.
பாருங்க.
ஃபுல் டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இங்கே எவ்வளோ கம்மியாக இருக்கா ஜாஸ்தியாக இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்ண்ணா.
சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து சாரீஸ்ல எவ்வளோ ரேட்டு போகுது? இது வந்து ரம்ஜான் கலெக்ஷன்ஸ்ல நிறையா வந்திருக்குங்களா? இல்லை புது புது கலெக்ஷன்ல வந்திருக்கு, நியூ கலெக்ஷன் வந்திருக்கிறாங்க? ஃபுல் டீட்டெயில் கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்க நம்ம சேனல்ல.
எல்லாமே நியூ கலெக்ஷன் வந்துருக்கு. அபவுட் 150லேருந்து ஸ்டார்டிங் 15,000 ருபீஸ் இருக்குது.
150லேருந்து 15,000 வரையும் சாரீஸ் வச்சுருக்கீங்க. ஃபர்ஸ்ட் உங்கள் லொக்கேஷன், கடையோட லொக்கேஷன் சொல்லிடுங்க மக்களுக்கு.
சிவாஜிநகர் தாஸ் ஹோட்டலு ஆப்போசிட்
சிவாஜி தாஜ் ஹோட்டல் அப்படியே பக்கத்தில்
பக்கத்தில் Sakthi textile name.
Sakthi textile name. உங்கள் பேர் என்ன?
பாண்டியன்.
பாண்டியன். இப்போ சொல்லுங்கண்ணா, இப்போ இந்த சாரீஸில் எவ்வளோ வருது?
இது 1600. இது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணால் 1100 வரும் லாஸ்ட்டு.
1600ங்களா? இது என்ன சாரீ?
1600.
இது satin Banaras, satin Banaras stone ஒர்க்கில் வருதுங்களா?
அது சாட்டின் பனாரஸில் ஸ்டோன், சாட்டின் பனாரஸ் stone ஒர்க்கில் வர்றது.
பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கு. பார்க்குறதுக்கு ஸ்மூத்தாக இருக்குது பாருங்க. இதில் எத்தனை கலர்னா வருது?
அதில் 8 கலர்ஸ் வரும்.
8 கலர்ஸுங்களா? இது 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 ஒரு கலர்ஸ். அதில் 8 கலர்ஸ் இங்கே வச்சுருக்கீங்களா? 2 பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. 8 கலர்ஸ் வருதுங்களா? டிசைன் வந்து இந்த மாதிரி தான் வரும். பாருங்க, டிஸ்பிளேல இது கேட்லாக்ல கொடுத்துருக்காங்க. இதே டிசைன் தான் உள்ள வரும். பாருங்க, 8 கலர்ஸ் இருக்குங்களா? இந்த வந்து இந்த மாடலில் பனாரஸ் ஸ்டோன் சாரி பாருங்க, 8 கலர்ஸ் இருக்கு. வாங்க வேற மாடல் பார்ப்போம். இது எவ்வளோ வருது?
அது 2800.
ஃபுல் ஒர்க்கு 2800.
இது ஃபுல் ஒர்க்
பாருங்க, இது வந்து full work 2800. Last final எவ்வளோ தருவீங்க?
1400.
1400. அப்படியே பாதிக்கு பாதி 50% ஆஃபரு. 2400 1400 ரூபா. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஓகேண்ணா. இதெல்லாம் எவ்வளோண்ணா?
இதுவும் அந்த ரேஞ்சு தான் வரும். 2000. இது சில்கில் வர்றது.
இது சில்கில் வருது.
ஆர்கன்ஸாவில். இதுவும் 2800 தான், 1400 வரும்.
இது பாருங்க, இது வந்து 2800 ரூபா, ஒரு 1400 ரூபாய்க்கு தர்றாங்க. இங்கே பாருங்க, இது சேம் அந்த இது கேட்லாக்ல உள்ள மாடல் தான் வரும். பார்த்துங்க. எத்தனை கலர்ஸ்ண்ணா வருது இதில்?
அதில் 8 கலர்ஸ் வரும்.
8 கலர்ஸ். இதுல 8 கலர் வருதுங்களா? பார்த்துங்க கலர்ஸை. இது எவ்வளோண்ணா இது ரேட்டு?
அதோட ப்ரைஸ் 750.
750. வெறும் 750, 750 ரூபா.
750 ரூபா. டிஸ்கவுண்ட் பண்ணால் 550 வரும் லாஸ்ட்.
டிஸ்கவுண்ட் பண்ணால் 550 வரும்.
550.
லாஸ்ட் 550. பார்த்துங்க, இது வெறும் 550 ரூபாய்ங்களா? 750 சேலை 550 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸ்மூத்தான இருக்கு. என்ன துணினா அது?
Crepe silk.
Crepe silk. Crepe silk.
Crepe silk.
பாருங்க, கிரேப் சில்கா இது பேரு. வெறும் 550 ரூபாய்க்கு தராங்க. 550 only 550. Colours கிட்டத்தட்ட 10 கலர்ஸ் வச்சிருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். பாருங்க கலர்ஸு, இதுதான் கலர்ஸு. ஃபுல் கவர்ல போட்டு வச்சிருக்காங்க. 1 2 3 4 5 6 கிட்டத்தட்ட 8ல இருந்து 10 கலர்ஸ் வரையும் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம காமிச்ச மாடல் தான் இது. வந்து வெறும் 550 ரூபா. கலர்ஸ் இப்போ 8ல இருந்து 10 கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. வேற 700.
700 வரும் லாஸ்ட்.
பாருங்க, இதுல வந்து 8 கலர்ஸ் இருக்கு. 1400 லாஸ்ட்டு எவ்வளோனா 700?
700.
பாருங்க, ஃபைனல் ரேட்டு 700 பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப ஆஃபர்ல கொடுக்குறாங்க, 50% ஆஃபர்ல. வேணுங்கிறவங்க டேரெக்டாக வந்து தாஜ் ஹோட்டல் பக்கத்துல தான் சக்தி டெக்ஸ்டைல்ஸ் இருக்கு. வேணுங்கிறவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ரேட்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க நம்ம சக்தி டெக்ஸ்டைல்ஸை.
பாவாடை பெட்டிக்கோட்.
சேஃபர் பாவாடையா பெட்டிக்கோட்டு. இது எவ்வளோண்ணா அது?
இதோட price 599.
599.
599, 300 last.
300 last. இது என்ன மெட்டீரியல்?
300. இது சாஃப்ட் காட்டன்,
ஷாப் காட்டனா? காட்டன் அது பார்த்துங்க, Stretchable material.
காட்டன் தான், ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல்.
Same sir பார்த்துங்க. இது வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க டேரெக்டாக இங்கேயே வந்து வாங்கிக்கோங்க. ஓகேண்ணா, இதில் எவ்வளோண்ணா? என்ன சாரி, என்ன சில்க் சாரியில் என்ன குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா செகண்ட் குவாலிட்டியா இல்லை கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கண்ணா. பார்த்துங்க, பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. பார்த்துக்குங்க, ஃபுல் சில்க் சாரீஸ் இது. இது எவ்வளோண்ணா அது?
அது Dharmavaram silk.
Dharmavaram silk
3500 இது.
3500.
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணால் 1400 வரும்.
ஒரு 1400.
1400.
3500, 1400. பார்த்துங்க, 3500 வெறும் 1400 கொடுக்குறாங்க. வேணுங்கிற வாங்கிக்க. Full pure silk.
சில்க்லேயே 15,000 price.
இது Kanchipuram silk. 15,000 price.
இது 15,000 ஒரிஜினல் தான் இது, pure.
Original silk தான். Pure Kanchipuram silks.
65 6500 வரும்.
6500, 15,000, 6500. பார்த்துக்குங்க, Kanchipuram silks.
Pure silks.
Okay, model இதுதானே? இந்த மாடல் தான், சேம் மாடல் தான் வருங்களா?
மாடல்.
பார்த்துங்க. வேற என்ன? வேற என்ன? இது என்னென்ன?
இது தர்மாவரம் சில்க்கு.
இது தர்மாவரம் சில்க். தர்மாவரம் சில்கா?
பியூர் தான் அதுவும்.
இது வந்து எவ்வளோ சொன்னீங்க? 1400 ரூபா.
1400 ரூபா, 3000 போகும்.
சேம் தான். பாருங்க, 1400 ரூபாய்க்கு கலர்ஸ் எத்தனை கலர்ஸ் இருக்குண்ணா இதில்?
15 கலர் வரும்.
15 கலர் வருதுங்களா? இதில் வந்து 15 கலர் வருதுங்களா? 50 கலரு. இதெல்லாம் என்ன?
அதெல்லாம் chiffon georgette.
Chiffon chiffon georgette எவ்வளோ வருது?
chiffon georgette 1100 ரூபாய், 600 ரூபாய் ஒரே ரேட்டு.
1100 ரூபா தான் 600 ரூபா ஒரே ரேட்டு. ஓகேண்ணா ஓகேண்ணா. பார்த்துங்க, 150 ரூபா சாரி, 150 150 சாரி. இது பூனம் சாரின்னு சொல்கிறாங்க. பூனம் சாரியில் இன்னொன்று வந்து
அடுத்த வாரம் வந்து
இது வந்து 350 ரூபா பூனம் சாரியில் வச்சுருக்காங்க பாருங்கள். 350 ரூபாய்ங்களா. பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சுருக்குறாங்க, ஏகப்பட்ட குவாலிட்டி மேலே வச்சுருக்குறாங்க.
அடம் பிடிக்கிற மாதிரி அடம் பிடிக்க வேண்டியதானே.
வேணுங்கிறவங்க சக்தி டெக்ஸ்டைலில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம் நீங்கள். பாருங்கள், 150 ரூபாயில இதுலேயும் நல்ல குவாலிட்டி இருக்குது, நல்ல கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது.
சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்டா சிவாஜி நகர் வாங்க. இந்த சக்தி டெக்ஸ்டைல்ஸில் ஹோல்சேல் ரேட்டில் ரீட்டைலில் கொடுக்குறாங்க. சிவாஜி நகரில் மேக்கப் திங்ஸ்லேருந்து ஃபுட்வேர்லேருந்து எல்லாமே இங்கே அவைலபிளாக கிடைக்குங்க. அவ்வளோ ரேட்டு கம்மியில் கிடைக்கும். எல்லாமே இங்கே தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. வேணுங்கிறவங்க இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது சக்தி டெக்ஸ்டைல்ஸில் ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. சாரீஸ்லாம் வேணும்னா இந்த சக்தி டெக்ஸ்டைல்ஸ் வாங்க. இது தாஜ் ஹோட்டல் பக்கத்துலேயே இருக்குது. இதோட இந்த வீடியோ முடியுது. நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye bye.